அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கே இன்றைக்கி வந்து நமக்கு சில வாழ்வியல் பரிகாரங்களை கிடைக்கவே கிடைக்காது இந்த மாதிரி பரிகார பரிகாரங்கள்லாம். அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த பரிகாரங்கள் நமக்கு நாமே பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய, நமக்கு நாமே தீர்த்து கொள்ளக்கூடிய மிக எளிய முறையில் பரிகாரங்கள் சொன்ன ஐயா அவர்களுக்கு மிக மிக நன்றி. மிக வியக்கத்தக்க அளவில் ஒருத்தர் கூட நகராமல் உண்மையிலேயே வந்து சொ சொல்லப்போனால் இது இன்னும் நைட்டு வரைக்கும் உக்காந்தா கூட கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு இந்த மாதிரி தெரியாத பரிகாரங்கள் நமக்கு நாமே இதெல்லாம் இருக்குதா அப்படின்ற ஒரு வியப்பு இருந்தது. ஆனால் இன்றைக்கி தான் வந்து அதெல்லாம் திங்க் பண்ண வச்சுருக்காரு. உண்மையிலேயே நம்மளெல்லாம் வந்து திங்க் பண்ண வச்சுருக்காரு. இந்த அரிய பொக்கிஷத்தை அளித்த ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க. அப்போ தாயும் கிடத்த பால் கிடைக்கும். அப்போ நாலாம் அதிபதி தாய், அதோட மார்பகம் வந்து தாய் உச்சம். இப்போ ரெண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம். வாயை வச்சு குடிக்குதா இல்லையா? குடிக்குது. குடிச்சு அறிவு வேணும். எத்தனாம் இடம்? மூணாம் பாவம். அது யாரோட வீடு? புதனோட வீடு. அதனால அறிவை தேடுது. அறிவை தேடிட்டு நாலாம் இடம் என்பது தாய் மடியில சுகம்னு சொல்லி வீட்டுக்கு வந்துடுது. அதனால நாலாம் இடம் வீடு. அஞ்சாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம். அஞ்சாம் இடம்ங்கிறது சூரியனோட வீடு. அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடான்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அம்மாவுக்கு தான் தெரியும், அப்பாவை வந்து கையை காட்டுறது. அப்போது அதனால தான் சூரியனுடைய வீட்டுக்கு பக்கத்தில், சந்திரனோட வீட்டுக்கு பக்கத்தில் சூரியன். அப்போ அஞ்சாம் இடம்ங்கிறதுல ஐ மூணு பதினஞ்சு பதினஞ்சு நட்சத்திரம் வந்துருச்சுங்களா? அப்போ பதினஞ்சுங்கும் போது தான் அப்பாங்கிற உறவு, பூர்வீகம், தாத்தா பாட்டி எல்லா சொத்தையும் நீங்கள் சொல்கிறீங்க. ஆறாம் இடம்ங்கிறது ஆறு மூணு பதினெட்டு வயசானா ஒரு கன்னி பெண் ஆயிருதுங்களா? அதனால கன்னின்னு வருதா? ஆறாம் இடம்ங்கிறது கன்னி. நோய்க்கு உண்டானது எத்தனாம் இடம்? ஆறாம் பாவம். மரணத்துக்கு உண்டானது எத்தனாம் இடம்? மரணத்துக்கு உண்டானது எத்தனாம் இடங்க? எட்டு. அப்போ அங்க பாருங்க, ஆறாம் பாவம் நோய், அது பெண்ணு. எட்டாம் பாவம் மரணம். ஒருவருக்கு ஒருத்தியா வாழணும். ஏமாந்து பல பக்கம் வாழ்ந்தால் நோய் வந்துடும். நோய் வந்தால் மரணத்துக்கு போயிடுவேன். அதனால துலாம்ங்கிறது நீதியா வாழணுங்கிறதுக்காக துலாத்தை வச்சுக்கிறாங்க. அப்படி
ஆறு எட்டுக்கு நடுவில் ஏழு.
ஆறு எட்டுக்கு நடுவில் தான் ஏழாம் படம். அப்ப ஏழாம் படம் தான் அங்கீகார உறவு, ஆறாம் படம் தான் நோய். கன்னிங்கிறது ஒரு பெண்ணு, பெண்ணுகிட்ட இருந்து ஒரு நோய் உற்பத்தி ஆகி வாங்கி வந்தால் மரணம் உனக்கு உறுதின்னு சொல்லுது. இந்த ரெண்டுக்கும் தப்பிச்சு உண்மையா அங்கீகாரத்தோட ஒரு மனைவி கிட்ட வாழணும்னு சொல்றதுக்காகத்தான் காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடம் துலாம்ங்கிற தெராசை கொண்டு போய் துலா தராசை வச்சுக்கிறாங்க.
ஏன்னா எல்லாரும் வாழணும், ஆனால் எப்படி வாழணுங்கிற ஒரு உதாரணத்தை சொன்னேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ துலாம்ங்கிறது வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ துலாம்ங்கிறது தாம்பத்தியம்ங்கிறது எங்க எடுத்தீங்க? உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் இடம் தாம்பத்தியம் எடுத்தீங்க. ஆனால் காலபுருஷத்துக்கு ஏழாம் இடம் தாம்பத்தியம். தாம்பத்தியம் இருந்தால் சார், தாம்பத்தியம் தாம்பத்தியம்னு சொல்றேனே உங்களுக்கு தப்பா தெரியுது. தாம்பத்தியம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தான் பத்தியமா இருந்து வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கிறதுனால தாம்பத்தியம். நான் இதுவரைக்கும் நான் வாழல, தான் பத்தியமாக நான் கன்னிப்பையனாக இருந்து ஒரு கன்னிப்பெண்ணை அங்கீகாரம் பண்ணி என்கிட்ட கொடுத்து நான் கன்னி கன்னிய கன்னிப்பெண்ணை கல்யாணம் பண்ணி நான் உண்மையாக வாழ்வதற்காக நான் தான் பத்தியமாக இருந்து எனக்கு வாழ்க்கை கிடைச்சதுனால ஏழாம் பாவ தாம்பத்திய வாழ்க்கை. ஐயா இதெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களா?
அருமை அருமை
என்னங்க ஐயா?
அருமை விளக்கு அருமை.
ஐயாவோட வயசுக்கு கேட்குறாங்க பாருங்க.
பத்தியம் தான் பத்தியம் இருந்து
பத்தியம்னா அந்த காலத்துல கீரை சாப்பிடாதீங்க, உப்பு இல்லாம சாப்பிடாதீங்கிற பத்தியம்ங்கிற மாதிரி தான் தன்னுடைய உடம்பும் பத்தியம்.
பத்தியம்னா கட்டுப்பாடுன்னு கூட எடுத்துக்கலாம்.
கட்டுப்பாடு பத்தியம், தாம் பத்தியம், தான் நான், நான் பத்தியம். அப்ப இதெல்லாம் உண்மையா? ஏன் நான் உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன் சொல்லுங்க? மறைச்சு மறைச்சு சொல்லி சொல்லி கடைசியில் உங்களுக்கு தெரியாமலே போயிட்டு என்ன பண்ணுவீங்க? ஐயா இது நம்ம நியாயத்தை தானே சொல்றோம். அப்ப தாம்பத்தியம் அப்படிங்கிறது. அப்போ இந்த இடத்துல அப்படி ஒரு வேளை ஆணும் பெண்ணும் ஒரு கணவன் மனைவியாக இருந்து சாந்தி முகூர்த்தம் நடந்தால் அங்க யார் உருவாகணும்? குழந்தை உருவாகணும். குழந்தையோட நட்சத்திரம் என்ன? Very good. அதனால குருவை கொண்டு போய் அங்க வச்சிருக்காங்க. அதனால அந்த இடத்துக்கு வருது. எப்படி நம்மளோட உடம்பு நம்மளோட உடம்பு எப்பவுமே தொட்டு பாருங்க, உஷ்ணமா இருக்குமா? ஆ அதனால தான் நம்ம மர்மஸ்தானம் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடியது எல்லாமே உடம்பு ஹீட்டாக இருக்கிறனால அதிகமான ஹீட் இருந்தால் நம்மளுடைய உயிர் சக்தி வெளியே போயிருங்கிறக்காகத்தான் துலாத்துல சூரியனை கொண்டு போய் நேசமாக வச்சிருக்காங்க. அதான் டெம்பரேச்சர். ஒரு சில பேர் பார்த்துருக்கீங்க ஐயா, தூக்கத்திலேயே என்னோட உயிர் சக்தி வெளியேறிச்சு டாக்டர்கிட்ட போறாங்களா? அதனால அந்த இடத்துல வந்து சூரியன் எங்க உச்சமாவாரு? Very good. அது எங்க பாப்பாரு? அப்ப அந்த சூடு எங்க விழுகு? ஏழாம் இடம். அது சிறுநீரக வீடு. அதனால அங்க சூடு அதிகமானா உயிர் சக்தி வெளியில போயிடும். அதனால சூரியன் அங்க நீசமா வச்சா உயிர் சக்தி டெம்பரேச்சர் இருக்குன்னு ஒன் not eight நூத்தி எண்பது டிகிரியில சூரியன் நீசம். இதெல்லாம் நீங்க ஆணா இருக்கீங்க பெண்ணா இருக்கீங்கன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எல்லாமே சத்தியம் சிவன் தான். இன்னைக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னுடைய மனசுல இருக்கிறத உங்களுக்கு நான் ஏதோ ஒரு ஏதோ ஒரு சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தால் எனக்கு சொல்ல வைக்கிது கடவுள், அவ்வளோதான்.
இறையர்.
ஆ, இறையருள். அப்போ இது இது உண்டா இல்லைங்களா? அப்போ சொல்லுங்க. அப்போது ஏழாம் பாவங்கிறது அங்கீகார வாழ்க்கைன்னு வச்சதே, அதனால தான் காரகத்துவத்தில் ஏழாம் பாவம் அங்கீகார உறவு அப்படின்னு வச்சாங்க. சார் இது ஆண் தட்டு, இது பெண் தட்டு, அதானே துலாம்ங்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. துலாம்னா சனி அங்கே என்னகிற என்ன ஆகிறாருங்கம்மா? ஓ, உச்சமாகிறார், ரைட்டு. அப்போ சனி உச்சமாகிறார். அப்போது அவருடைய ஜாதகத்தில் காலச்சக்கரத்துக்கு அது எத்தனை குடைவர் சனி? பத்து குடைவர். எங்கே வந்து உச்சமாகிறாரு? ஏழாம் இடம் என்பது கர்மா. அப்போ அங்கே குடும்பத்தில் உறவாடி குழந்தையை உருவாக்கி இந்த கர்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால தான் சனி அங்கே உச்சமாகிறார். கர்மான்னு ஒன்று வாங்கணும்னா என்ன கிரகம்? சனி. அப்போ இந்த கர்மா ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்துனா தம்புள்ள தானா வளருன்னு எதுக்கு சொல்லி வச்சாங்க? தெருவில் இருக்கிற குழந்தைய ஊட்டி வளர்த்த சொல்ல. கல்யாணம் பண்ணிட்டு வர்றீங்கல்ல, யாருன்னே தெரியாது, அது ஊராம்புள்ள. அது வாயு மகிரமா ஆயிருச்சுன்னா அம்மா என்ன சொல்லும்? ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், கொய்யாப்பழத்தை வாங்கி ஊட்டி விடு. ஊராம்பிள்ளைக்கு ஊட்டி விட்டேன்னா உன்ற வயிற்றுல வளர உன்ற உள்ள தானா வளருன்னு சொன்னாங்க. அதுதானே இது. ஒரு பொண்ணு பார்க்க ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போனீங்கன்னா அவர் என்ன உத்தியோகத்தில் இருக்கிறாருன்னு கேட்பாங்க. அது பத்து குடையர் வந்து கனெக்ட் ஆகிறதுனால அங்கீகாரமான ஒரு நிரந்தர தொழில் எதுன்னு கேட்குறாங்க. நிரந்தர மனைவி நான் கொடுக்குறேன், நிரந்தர தொழிலை கொடுப்பியா? எல்லாமே அதுக்குள்ளதான் வச்சுருக்காங்க. அப்போது அங்கே நல்லா பாருங்க, சித்திர நட்சத்திரத்தில் ரெண்டு வாதம் எங்கே இருக்குங்க? கன்னியில் இருக்கு. மீதி ரெண்டு பாதம் எங்கே இருக்கு? ஆ, யாராவது சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க யாராவது இங்கே இருக்கீங்களா? ரெண்டாம் பாதத்தில் ரொம்ப நல்ல வேலை தப்பிச்சேன் நான். ஏன்னு கேளுங்க. யாராவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வர்றீங்க, சண்டை போட்டுட்டு தாய் வீட்டுக்கு சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறவங்க பொட்டி தூக்கிட்டு போனால் திரும்பி வர மாட்டாங்க. மூணாம் பாதமாக இருந்துச்சுன்னா துலாத்து கனெக்ட் ஆகு. ரெண்டாம் பாதமாக இருந்தால் கண்ணிலேயே நின்று போயிரு, சண்டையிலேயே நின்றுக்குன்னு. புரிஞ்ச உங்களுக்கு? மூணாம் பாதம் நாலாம் பாதமாக இருந்தால் அடித்தாலும் பிடிச்சாலும் அவங்க வாழுவாங்க. ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு கனெக்ட் ஆயிருச்சு, வாழ்ந்து தான் ஆகணும். இது அதிகமாக எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், யார் பஞ்சாயத்து பண்ணாலும் நான் வாழ மாட்டேன்னு சொல்கிறது அத்தனையுமே சித்திரை ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதமும் அது கண்ணிலேயே நின்று போச்சு, இந்த இடத்துக்கு கனெக்டே ஆகலை. அதனால தான் அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதே நீங்கள் சாமி புருஷன் அடித்தாலும் பிடிச்சாலும் எக்காரத்து கொண்டு போட்டி தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடாதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுப்போம். பார்த்து அந்த சித்திரை நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறவங்க இரட்டை தன்மையாக இருக்கக்கூடிய புதன் இருப்பதனால அவங்களுக்கு அந்த தோஷம் அடைஞ்சதுனால அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அவங்களவே இருதாரம் அதே மாப்பிள்ளைக்கு அதே பொண்ணை ரெண்டு தடவை கல்யாணம் பண்ணுங்க, அந்த தோசை அடிபட்டு போயிடும். அவர் கல்யாணம் பண்ணும்போது சித்திரை மூணாம் பாதத்துலேயாவது கல்யாணம் பண்ணிட்டு அப்போதானே வாழ்க்கை நிற்கு.
ரெண்டு தடவை கல்யாணம் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக் சரியாயிரும். ஐயா ஏழாம் அதிபதி சுக்கிரன் நீசமானாலே ரெண்டு கல்யாணம், ரெண்டு தடவை அதே மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண சொல்லுங்க, வாழ்க்கை ஸ்ட்ராங் ஆயிரும்.
அது எது இந்த மாசம் இந்த இது?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க. ஏழாம் அதிபதி காலச்சக்கரத்துக்கு இப்போ மேசத்துக்கு ஏழாம் அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் எந்த வீட்டில் போய் நீசமாக்குறாரு? அப்போ ஏழு கூடியவர் கண்ணில நீசமாயிட்டா கன்னி. அப்போ ஏழு கூடியவர் வந்து நீசமானாலே உனக்கு முதல் வாழ்க்கை தங்காதுன்னு நம்ம சொல்கிறோம் ஜோசியத்தில். அப்போ முதல் வாழ்க்கை தங்கலைன்னா அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. என்னைக்காவது ஒன்று பிரச்சனை பண்ணி புட்டுட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்குள்ள ஆறு மாசத்துக்குள்ள அதே தாலியை கழட்டி இன்னொரு தாலியை கட்டியாச்சுன்னா ஸ்ட்ராங் ஆயிருமில்ல? என்னங்க ஐயா? அப்போ எல்லாமே பாருங்க, அந்த நட்சத்திரத்துக்குள்ள எவ்வளவு தூரம் ஆண்டவன் அந்த அனுகிரகத்தை கூட. அப்ப சித்திரை சொல்லிட்டோம். சுவாதி நட்சத்திரம் இருக்கா இல்லையாங்க? சுவாதி நட்சத்திரம் துளாராசி வருதுங்களா? சித்திரை, சுவாதி, விசாகம். அப்போ கரெக்டாக நூற்றி எண்பது நூற்றி ஐம்பது டிகிரி எங்கே விழுகுது? சுவாதியில் விழுகுது இல்லைங்களா? சுவாதி நட்சத்திரத்தில் ராகுவோட கண்ட்ரோலில் இருக்குது. ப்ளஸ் கொஞ்சம் பாதி வந்து குருவு கொடுத்து விசாகத்தில். அப்போது சுவாதி நட்சத்திரக்கார் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இங்கே யாராவது சுவாதி நட்சத்திரக்கார் இருக்கிறாங்களா? நம்ம கேட்குற நட்சத்திரமா இல்லை இல்லை எனக்காகவே வரலைங்க. ஏன்னா சித்திர ந சுவாதி நட்சத்திரம் வந்து தேன் கூடு, தேன் பூச்சி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? தேன் பூச்சி அவர் உருவாக்குறது மட்டும்தான் அவரோட வேலை. பேங்கில் பணம் போட்டு வச்சிருந்தா யாரோ தூக்கிட்டு விட்டுருவாங்க. ஏன்னா சுவாதி நட்சத்திரம் என்பது தேன் பூச்சி. ஊரெல்லாம் சேர்ந்து தேனை கொண்டு வந்து தேன் பூச்சி கொண்டு வந்து தேன் ராட்டில் வச்சு அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. எவனோ ஒருத்தன் அந்த தேன் ராட்டை தூக்கிட்டு போயிடுவான். புரிஞ்சுங்களாம்மா? யாரோ ஒருத்தர் தேன் ராட்டை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ சுவாதி நட்சத்திரக்காரு கஷ்டப்பட்டு பேங்கில் பணம் போட்டு வச்சிங்கன்னா அவருக்கு அவரது மட்டும்தான் தூக்குவாங்க, வேற யாரும் தூக்க மாட்டாங்க. நீங்கள் கேட்டும் பாருங்க, ஏமாற்றமாக இருக்கீங்களான்னு கேளுங்க. சுவாதி நட்சத்திரக்கார இந்த மாதிரி காசு திருட்டு போகிறது, நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருங்க, ஒருத்தர் ஏமாத்திட்டு என்னை கொண்டு போயிட்டாங்கிறது, இது எல்லாமே அதுதான். சார் செவ்வாய் சனி சேர்ந்தா ஊர் சாபம், புரியுதுங்களா? செவ்வாயும் சனியும் சேர்ந்தா ஊர் சாபம் அப்படின்னு என்னங்க? சீட்டு போடுறாங்க, ஊர் காசை வாங்குறாங்க, எடுத்தவங்க கட்டலை, ஏஜெண்டு ஊரை விட்டு ஓடிடுறாரு, இவரும் கொஞ்சம் பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாரு. அந்த ஊரே என்ன பண்ணுது? வர சாபம் கொடுக்குது. இதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமா வேண்டாமா உங்களுக்கு? செவ்வாய் சனி சேர்ந்துக்கிறவங்களுக்கு ஆ பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இருக்க மாட்டிருக்குது. ஆ ஐயாவும் கை தூக்குறாங்க. செவ்வாய் சனி சேர்ந்தா அந்த ஊர் சாபம் எதனால் வருதுன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து அந்த ஊர் காசை ஏமாத்திருப்பாங்க, பத்து இருபது பேர்த்துக்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திருப்பாங்க. இல்லாட்டி வேற ரூபத்தில் அந்த கிணறை மூடி இருப்பாங்க, ஊரே தண்ணி குடிக்கும். அந்த கிணறை போய் இவங்க மூடி போடுவாங்க கோபதாபத்தில், யாரும் தண்ணி குடிக்க வேண்டான்னு. ஆனால் ஊரே தண்ணி குடிச்சது. அப்போ என்ன ஆகும்? ஊர் சாபம் வரும். அதுக்கு ஒரு பரிகாரம் என்னென்னா, சிவ ஆலயத்தில் போய் ஆலய மணி வாங்கி கட்டி விட்டு நூற்றி எட்டு தடவை அடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஊர் சாபம் நீங்கிரும். ஐயா மணி அடித்தா வீட்டு கேட்குமா ஊரு கேட்குமா? சொல்ல மாட்டேன்ட்டீங்களே. என்னங்க? ஊருக்கே கேட்கும். அப்போ ஊர் சாபம் நீங்குமா? ஐயோ கடவுளுக்கு ஏதோ பூஜை பண்றாங்க, யாரோ மகராசன் மணி வாங்கி கொடுத்துக்கிறாரு, அவரும் நல்லா இருக்கும்னு சாபம் விட்ட வாயே என்ன ஆகும்? வாழ்த்தும். அப்போ அது மட்டும் பண்ணல, நீர் மோர் வீடு தவறாமல் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது அந்த ஊருக்கே தண்ணி சப்ளை பண்ணணும். ஒரு நாள் சாபம் விட்டாங்கன்னா எதில் வந்து பரிவர்த்தனை யோகம் ஆகுறாங்க ஐயா? தண்ணி சொம்புல தண்ணி கொடுத்தாரு மாத்துறாங்க. அதனால ஊருக்கே தண்ணி கொடுக்கணும். அப்போ ஊர் சாபம் நிவர்த்தி ஆயிரும். சார் ஆயில் ஹோமம் வீட்டில் பண்ணலாமா வேண்டாமா சொல்லுங்க? ஆயில் ஹோமம் வீட்டில் பண்ணலாமா வேண்டாமா? பண்ணலாம். சரி, ஆயில் ஹோமம் என்கிறது உங்களுக்கு ஒரு மரணம் நிர்ணயமாகி நம்மளுக்கு ஒரு பயம் வந்து இந்த உயிரை ஏதோ ஆண்டவனுடைய அருகத்தால் இந்த உயிர் பயம் வந்து இந்த பரிகாரத்தால் உயிரை கொஞ்சம் தள்ளி போடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போது அந்த வீட்டில் அந்த தோஷத்தை ஆயில் ஹோமம் கூட்டிகிட்டு வந்து பண்ணினால் அவர் நல்லாயிருவார். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு ஆயில் குற்றம் ஏற்பட்டுரும். உன்னை இழந்தா ஒன்று கிடைக்கும். அப்போ இவருக்கு நல்லாயிரும். இவர் எங் கர்மாவை எங்கே விட்டாரு? வீட்டில் விட்டாரு. அப்போ வீட்டில் யாரோ ஒருத்தர் உடம்பு சரியில்லாம போய் அவங்களுக்கு மரண காலம் வந்துடும். அதனால தான் ஆயிலோமம் மட்டும் ஆலயத்து ஓரத்தில் ஆறு, குளம், ஏரி, கடல் அந்த பக்கம் போய் தோஷத்தை கழிச்சிட்டு படணும். நீர் ராசி தான் எட்டாம் இடம், கரெக்டுங்களா? சந்திரன் எங்கே நீசமாகறாருங்க? ரைட்டு. சந்திரன் உச்சமானவர் வீடு எது? அப்ப தண்ணி எங்கெங்க ஐயா இருக்குது? தண்ணி வந்து உச்சமா இருக்குது. எங்க இருக்குது? ரிஷபத்துல. ரிஷபத்துல இருக்கிற தண்ணி எங்க பார்க்கும்? விருச்சிகத்தை பார்க்கும். அப்ப காலத்துக்கு எட்டாம் இடம்ங்கிறது மரணம். உன்னுடைய மரணத்தை கொண்டு போய் உன் போய் ஆறு, குளம், ஏரி கடையில கொண்டு போய் அந்த தோஷத்தை கழிச்சு விட்டுட்டு வாங்கன்னாங்க. இதை தெரியாம வீட்டுல முடியலன்னு சொல்லி பண்றாங்களே, அடுத்த கர்மாவுக்கு தயாராகிறாங்க. இதை சொல்லலாமா வேண்டாமா? வீட்டில் செய்யக்கூடாது. சில பூஜைகள் பண்றோம், கணபதி ஹோமம் பண்றோம், மற்றதெல்லாம் சுதர்சன ஹோமம், லட்சுமி ஹோமம் எல்லாம் பண்றோம். ஆயில் என்பது மரணம் என்பது உறுதி செய்யப்பட்ட இடம். அதை வாழும் வீட்டில் கொண்டு போய் கழிச்சு விட்டீங்கன்னா அவர் அந்த கர்மாவை பண்ணிடுவார். ஆனால் அந்த கர்மா அவர்கிட்ட இருந்து ரிலீஸ் ஆகி டிரான்ஸ்ஃபர் ஆகி அந்த குடும்பத்துக்குள்ளே யாரோ ஒருத்தருக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கிறவங்களை போய் மாட்டிரும். அப்போ தான் சொல்லுவாங்க, ஆயிலோமம் பண்ணி கூட ஒரு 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 தவறு நடந்து போச்சே, அடடா என்ன ஒரு இது அப்படிம்பாங்க. இது காரணம் இதுதான்.
அதெல்லாம் நீங்கள் ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரம் பிராமணர்களை வச்சு ஆறு குளம். ஆயிலோமம் ஒன்று மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மரணத்தை தள்ளி போடுறீங்க. அதை தள்ளி போடுறது தன்னோட வீட்டுக்குள்ளே போட்டால் அது என்ன ஆகும்? அப்போ இந்த மர இந்த ஆயில் ஸ்தானம் வந்து ஒரு ஜாதகத்தில் அது பாருங்க, ஆயில் அனுச நட்சத்திரக்காருக்கு ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தி, அப்படித்தானே? அனுச நட்சத்திரக்காருக்கு ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தி. அந்த அனுச நட்சத்திரத்துக்கு ஆயில் ஜாஸ்தின்னு அதை ஏன் வச்சாங்கன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
காலபுருஷனுக்கு எட்டாம்
என்னங்கய்யா? Very good. சனியோட நட்சத்திரம்.
காலபுருஷனுக்கு எட்டாம் வீட்டுல இருக்காரு.
ஆ சரி. அனுசத்தோட அனுசம் வந்து பனை மரம் அதானே? அனுச பனையோலை தானேங்க. சரி, அந்த பனையோலை வந்து ராமேஸ்வரம் நீங்கள் திருச்செந்தூர் பக்கமெல்லாம் போனீங்கன்னா நம்ம தென்னந்தோப்பு மாதிரி பனையோலை பனைமரம் மட்டுமே தோப்பு மாதிரி இருக்கும். அது எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னா, சூறாவளி காற்று அடிச்சதுன்னா கிராமத்தவே அழிச்சு போடும். அந்த பனையோலையில் ஊசி ஊசியாக ஈக்கி ஈக்கியாக இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாம் அந்த சூறாவளி காற்று போய் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற காற்று போய் அந்த பனைமர தோப்பில் போய் பட்டுச்சுன்னா அந்த பனைமரம் தாங்கி அந்த ஓலையில் போய் காற்றெல்லாம் பிச்சு பிரிஞ்சு சூறாவளி காற்று அங்கேயே ஸ்டாப் ஆயிரும். அப்போ உயிரை காப்பாற்றி வைக்கிது பனைமரம். அதனால ஆயில் வந்து அதிகமாங்கிறத அனுச நட்சத்திரம் தான் பனைமரம். அதனால பனை ஆயிரம் பறவை ஆயிரம், பனைமரம் ஆயிரம் வருஷம் உயிர் வாழுமா. அதனால அனுச நட்சத்திரம்ங்கிற சனிக்கு கொண்டு போய் இந்த உயிர் சக்தியை கொண்டு போய் அதில் வச்சிருக்காங்க. அதனால அனுசத்துக்கு ஆயில் ஜாஸ்தி.
பாம்பாயிரம் பனையாயிரம்.
ஆ.